குமரி கடற்கரை ஓரத்தில் அற்புத கண் கவரும் மலர்களை பாருங்கள். அத்தனையும் இவையாவும் நல்ல வெள்ளருக்கை செடி. வெள்ளருக்கை செடி என்பது நமக்கு சுலபத்தில் எங்கும் கிடைப்பதில்லை. ஒரு நாயக்கர் அருளை பெற வேண்டும் என்றால் இந்த வெள்ளருக்கு செடி அற்புதமான பலனை பெற்றுத்தரும் என்பது உறுதி. அன்பர்களே, அபூர்வமான வெள்ளருக்கு செடி என்பது சுலபத்தில் நம் பார்வைக்கு கண்களில் படுவதில்லை. ஆகவே இது எந்த குமரி மாவட்டத்தில் குமரி கடற்கரை ஓரத்தில் காணப்படும் அற்புதமான வெள்ளருக்கு செடி கண் கவரும் விதமாக இருந்தது. இந்த இங்கு காணப்படும் அபூர்வ மலர்கள் இதெல்லாம் குமரி கடற்கரைக்கு உரித்தான நல்ல பாங்கான அழகான செடிகளை எங்கு பார்த்தாலும் குமரி அன்னையினுடைய அற்புதமான நாமளும் கண்டுகடி அற்புதமான பூக்கள் பூத்து குலுங்கும் இடமாக குமரிக்கடை அமைந்துள்ளது. கமன் கவரும் விதமாக இருக்கிறது. இதை பாருங்கள், ரசியுங்கள். அற்புதமான செடி, நல்ல பூத்து குலுங்கும் செடிகள் கடற்கரை ஓரத்தில் இப்படிப்பட்ட மலர்களை நாம் பார்ப்பது அரிதமாக காணப்படும். இப்படிப்பட்ட அற்புத பூக்களை பார்க்கலாம்.